உன் பிரார்த்தனைகள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்போது உன் வாழ்க்கையில் ஒளி நுழைவதை பார்ப்பாய். நீண்ட பயத்தை விட உன் வலிமையே அதிகம். தவறானவர்கள் விலகிப் போகிறார்கள், சரியானவர்கள் வருகிறார்கள். உன் இதயம் தூய்மையானது. அதனால்தான் நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உள்ளம் உடைந்த நேரமே பெரிய மாற்றத்தின் தொடக்கம். நீ உன்னுள் நிறைந்த சக்தியை இப்போது உணரத் துவங்குவாய். உன் ஆவி சோர்வாக இல்லை, அது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது. நீ இழந்தவற்றிற்கு பதிலாக இன்னும் பெரிய வரங்கள் காத்திருக்கின்றன. உன் வாழ்க்கையில் விரைவில் அமைதி வரப்போகிறது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஆதரவு வரும். உன் நல்ல மனசு உனக்கு நன்மை தரும். உள்ளத்திலிருந்து வரும் நம்பிக்கையே உன் ஆயுதம். தாமதம் என்பது மறுக்கப்படுதல் அல்ல, காத்திருந்த நேரம் உன்னை வலுவாக்கியது. நீ காணாத இடங்களில் நான் உனக்காக கதவுகளை திறக்கின்றேன்.